வணக்கம் மக்களே, நான் உங்கள் தூத்துக்குடி மீனவர் பொண்ணு. இந்த பிள்ளை எங்கே நிற்கிதுன்னு பார்க்குறீங்களா? நான் வந்துட்டு கொலசா முத்தாரம்மன் கோயிலுக்கு போயிருந்தேன் பார்த்தீங்களா மக்களே, அங்கே தான் பாருங்கள். எங்கள் ஃபேமிலியெல்லாம் எங்களோட லக்கேஜே இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 4-5 குடும்பம் சேர்ந்து போயிருந்தோம். எங்கள் சித்தி குடும்பம், எங்கள் குடும்பம், அப்படி எல்லாருமே சேர்ந்து போயிருந்தோம். நாங்கள் இருக்கிற இடம் மக்களே, மணப்பாடு போகிற ரோட்டில் வந்துட்டு கொலசிக்குள்ளே வர்ற அந்த சைடு வந்துட்டு ஒரு சுடுகாடு இருக்கும். அந்த சுடுகாட்டில் தான் மக்களே வருஷம் வருஷம் நாங்கள் இருப்போம். இந்த வருஷம் வந்துட்டு அந்த இடம் எங்களுக்கு கிடைக்காதுன்னு நினச்சோம். போலீஸ் வந்துட்டு இது வந்துட்டு பார்க்கிங் ஏரியா, நீங்கள் வந்துட்டு அங்கிட்டு போங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதோட வந்துட்டு நாங்கள் அங்கிட்டு உள்ள இந்த இடம் மணிக்கு எங்களுக்கு எந்த இடமே கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஏன்னா பிள்ளைங்க வந்துட்டு ரோட்டுக்கும் போகாது, நல்ல இடம், நல்லா சேஃபாக இருக்கும். அதனாலேயே இந்த இடத்துலையே நாங்கள் வந்துட்டு சுடுகாடாக இருந்தாலுமே பயமே இருக்காது மக்களே. ஏன்னா முத்தாரம்மன் நம்ம கூட இருக்காங்க பார்த்தீங்களா, அதனால வந்துட்டு பயமே இருக்காது. ஆனால் அந்த மாலையை கழட்டின உடனே பயம் வந்துடும் மக்களே எனக்கெல்லாம், ஐயோ சுடுகாடு இருக்கே அப்படின்ட்டு. இந்த வருஷம்லாம் மாலையை கழட்டி ஒரு 10 மணி போலயே நாங்கள் கிளம்பிட்டோம் மக்களே. வீட்டுக்கு வர்றதுக்கே 1:30 ஆயிடுச்சு. அப்புறம் வந்துட்டு காலையில் காஃபி ஃபுல்லாக காலி ஆகிட்டு மக்களே. நான் வந்துட்டு எல்லாருமே குடிக்கலன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பார்த்தா வந்துட்டு எல்லாத்தையும் காலி பண்ணியிருக்காங்க. நான் குடிக்க வரும்போது இவ்வளோ தான் இருந்துச்சு. அதோட வந்துட்டு சரின்னு சொல்லிட்டு வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். பார்த்தீங்களா, டென்ட்டு போட்டாச்சு. நைட்டுக்கு வந்துட்டு இட்லி வாங்கி சாப்பிட்டுட்டோம் மக்களே. கோயிலே இட்லி வாங்கி சாப்பிட்டுட்டோம். அதுக்கப்புறம் டென்ட்டை பார்த்தீங்களா, 2 தார்பாயை வச்சு போட்டாச்சு. ஏன்னா பெரிய ஃபேமிலியாக வந்திருந்தோம் பார்த்தீங்களா. Can, case, காய்கறி எல்லாமே கொண்டு வந்தாச்சு. எங்கள் பக்கத்தில் வந்துட்டு ஒருத்தவங்க வந்துட்டு டென்ட்டு போட்டுட்டு இருந்தாங்க. வேஷத்தையெல்லாம் கோயிலில் போய் அங்கே வச்சு வீடியோ எடுக்க முடியல மக்களே. ஏன்னா கூட்டம், பிள்ளைய வந்துட்டு பத்திரமா பார்க்கணும். எனக்கு வீடியோ எடுக்க சப்போர்ட் இருந்துச்சுன்னா யாராவது வந்துட்டு எடுத்துடலாம், யாரையும் எடுத்து தர மாட்டாங்க. நானாக தான் என்னோட இதை நான் பார்த்துக்கணும். அதனால் வந்துட்டு என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா 2 பிள்ளைங்களை கவனிக்கிற ஒரு இது, அதுவும் இல்லாமல் சாமி வேறு வந்துட்டு மக்களே, அதனால் வந்துட்டு கவனிக்க முடியலை. பார்த்தீங்களா காலையில் எப்படி இருக்குன்னு. ஆட்கள் வந்துட்டு நடமாட ஆரம்பிச்சிட்டாங்க. சூப்பராக இருக்கும் மக்களே. ஆனால் வெயில் தான் சரியான வெயிலாயிருச்சு. நைட்டு நாங்கள் தூங்கும் போது ஒரு வண்டி கூட இல்லை மக்களே இந்த இடத்துல. விடிஞ்சு பார்த்தா இவ்வளோ வண்டி வந்து கிடக்கு. ஆனால் தூக்கம் சரியான தூக்கம். மேலே பார்த்தீங்களா மேகத்தை, அப்படியே அந்த வெயில் சுள்ளுன்னு வெயில் அடிச்சிச்சு. அப்புறம் மதியம் வந்துட்டு சாம்பார் வச்சாங்க. சாம்பார் வச்சு, கோஸ் கூட்டு வச்சு, சீனி ரக்கா கூட்டு வச்சு, ஊறுகாய் வச்சு, அப்பளம் வச்சு சாப்பிட்டோம். கோயிலுக்கு வந்ததுக்கப்புறம் எல்லாரும் எத்தனை தடவை வேணாலும் சாப்பிட்டுக்குருவாங்க மக்களே.
இங்கே வந்துட்டு எங்கள் அம்மா எங்கள் சித்தி தான் சமையல் பண்ணுவாங்க எப்பயுமே. ஆனால் யாருமே அதுக்கப்புறம் போய் வேலை பார்க்க மாட்டாங்க. காய் வெட்டி கொடுக்குறதோட சரிதான். நாங்கள் எல்லாமே காய் எல்லாம் வெட்டி கொடுத்தாச்சு. கோஸ்லேருந்து சாம்பாருக்கு எல்லா காயுமே வெட்டி கொடுத்தாச்சு. எங்கள் அம்மா வந்துட்டு அந்த சைடு கூட்டு வச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த சைடு சித்தி வந்துட்டு சோறு வச்சு குழம்பு வச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு ஆளாக வந்துட்டு அப்படி வேலையை ஷேர் பண்ணி பார்த்துப்போம். மறுநாள் வந்துட்டு நாங்கள் சோறு பொங்கலை மக்களே. ஏன்னா அன்னதானம் போடுவாங்க. சுற்றி கோயில் முழுக்கவே அன்னதானம் போடுவாங்க. அங்கேயே வாங்கி சாப்பிட்டாச்சு. பக்கத்துலேயே தான் இருந்துச்சு. எங்களுக்கு அன்னதானம் வந்து போட்டாங்க. அங்கேயே வந்துட்டு வாங்கி சாப்பிட்டுக்கலாம். மதியம் வர போடுவாங்க மக்களே. காலையில் 8 மணிக்கு ஆரம்பித்து ஒரு 2 மணி வரைய போடுவாங்க. காலையிலைக்கும் மதியத்துக்குமே நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா நைட்டு வந்துட்டு காப்பு வெட்டிடுவாங்க பார்த்தீங்களா, எல்லோரும் கிளம்பிடுவாங்க. இது சாயங்காலம் டைம் மக்களே. நல்லா குளிச்சுட்டு வந்துட்டு கிளம்பி இருந்தோம் கோயிலை சுற்றி பார்க்குறதுக்காக. ஏன்னா வந்துட்டு திங்ஸ் எல்லாம் வாங்க போகணும் பார்த்தீங்களா. அதனால வந்துட்டு இங்கே வந்தாலே பிள்ளைங்க விளையாட்டு ஜாமான். எங்கள் அண்ணன் பையன் வந்துட்டு பானிபூரி சாப்பிட்டுட்டு கிடந்துச்சு. கூட்டத்தை பார்த்தீங்களா, நடக்க கூட இடம் இருக்காது ரோட்டில். அந்த அளவுக்கு வந்துட்டு கூட்டமாக இருக்கும். நாங்கள் இருக்கிற இடத்துல இருந்து கோயில் வந்துட்டு ரொம்பவே தூரம். வருஷம் வருஷம் இந்த இடம் தான் இருக்கும். அடுத்த வருஷம் எங்கே தெரியல மக்களே, எந்த இடம் கிடைக்குது அப்படின்ட்டு. பார்த்தீங்களா எப்படி வந்துட்டு கொண்டு போகிறாங்க அப்படின்ட்டு. பாரி வருஷம் வருஷமே கொண்டு போவாங்க. இது எந்த ஊருன்னு தெரியல, ஆனால் வந்துச்சு. அழகாக இருந்தாங்க. பாரி கொண்டு வரும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு மக்களே. பார்த்தீங்களா அம்மன் வேஷம், காளி வேஷம். பாரி சூப்பராக வளர்ந்துருந்துச்சு பாருங்க. நல்லா பச்சை பச்சுன்னு வளர்ந்துருந்துச்சு. சூப்பராக விரதம் இருந்திருப்பாங்க மக்களே. நல்லா விரதம் இருந்திருப்பாங்க. அதான் அந்த அளவுக்கு நல்லா பச்சை பச்சுன்னு வளர்ந்துருக்கு. அதுவும் கேரளா குட்டை அடிச்சு போனாங்க. கேரளா குட்டுனானே ஜம்முன்னு இருக்கும். சூப்பராக இருந்துச்சு. நீங்களே கேட்டுட்டு இருப்பீங்க. ஒரே குழுவாக செட்டாக சேர்ந்து அவங்க வந்துட்டு வந்திருப்பாங்க மக்களே. ஏதாவது லாரி இல்லட்டா ஒரு 2 வேனு அந்த மணிக்கு பிடிச்சி வந்திருப்பாங்களா இருக்கும். அப்புறம் கோயிலுக்குள்ளே போயாச்சு மக்களே. இது வந்துட்டு கடற்கரைக்கு போகிற வழி. கோயிலை சுற்றி பின்னாடி கூட்டி வருவோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து வந்துட்டு கடற்கரை சூரசம்ஹாரம் நடக்கும் பார்த்தீங்களா, அந்த சைடு போகிற வழி. ஒரு காளிசாமி வந்துட்டு பயங்கர சாமி வந்து ஆடிட்டு அவ்வளோ ஆக்ரோஷமாக போச்சு மக்களே. ஊதா கலர் காளி. சிலவங்க வந்துட்டு வேஷம் கலைச்சிட்டு வந்தாங்க. நாங்கள் வந்துட்டு இந்த இடத்துக்குள்ளே போயாச்சு. 30 ரூபா பொருள் எடுக்கிறது, 20 ரூபா பொருள் அந்த மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்குள்ளே போய் திங்ஸ் வாங்கிட்டு வந்தாங்க. எங்கள் சித்திலாம் அந்த கொண்டு போகிறாங்க பாருங்கள். இதை சுற்றி பார்க்குறது கிட்டத்தட்ட 3 மணி நேரம் எங்களுக்கு வேணும் மக்களே. நான் மெதுவாக நின்று நின்று எங்கள் குடும்பம் மெதுவாக வருங்க.
அப்புறம் வந்துட்டு இந்த சைடுமே நாங்கள் வந்துட்டு காப்பு வெட்டினதுக்கு அப்புறம் தான் மக்களே போய் சுற்றி பார்க்க போனோம். ஏன்னா வந்துட்டு ரொம்ப கூட்டமாக இருக்கும். முந்தின நாள் போனால் நடக்கக்கூட இடம் இருக்காது. சின்ன பிள்ளைங்கள வச்சுருக்கோம். சின்ன பிள்ளைங்க இல்லாட்டா தாராளமாக போயிட்டு வரலாம். சின்ன பிள்ளைங்க வச்சுருக்கறனால கொஞ்சம் சேஃபாக தான் போயிட்டு வரணும். இங்கிட்ட ஒரு சாமி போயிட்டு இருந்தாங்க. அப்புறம் கரும்பு சாறு குடித்த மக்களே, எங்கள் ஃபேமிலியோடு வாங்கி குடிச்சிட்டு இருந்தாங்க. நான் ஃபஸ்ட்டே குடிச்சிட்டேன். எனக்கு கரும்பு ஜூஸ்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் ஃபஸ்ட்டே வந்து குடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் தான் அவங்க எல்லாருமே குடிச்சிட்டு இருந்தாங்க. சரி அவங்க குடிக்கிறத நம்ம வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன் மக்களே. இங்கிட்டு வந்துட்டு இந்த ஊசி பாசி அந்த மணிக்கு எல்லாம் இருந்துச்சு. அந்த அந்த மாலை எல்லாம் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, கயிறு எல்லாம் அது இருந்துச்சு. சித்தி எல்லாருமே நிற்கிறாங்க பார்த்தீங்களா. கரும்பு ஜூஸ் வந்துட்டு போட்டுட்டு இருந்தாங்க இப்போ தான். கரும்பு சாறு குடிக்கிறது ரொம்பவே நல்லது மக்களே. எல்லா வண்டியும் கிளம்பிக்கிட்டு இருந்துச்சு பாருங்க, எல்லாமே கிளம்பிருச்சு. இதோட தசரா வந்துட்டு இந்த வருஷம் முடிஞ்சு மக்களே. அடுத்த வருஷம் எப்படா வரும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஏன்னா போயிட்டு வர்றதுக்கு மனசில் எல்லாருமே பேக் பண்ணி கிளம்பிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. எல்லாருமே கிளம்பியாச்சு மக்களே. ஒவ்வொரு வேனாக வந்துட்டு கிளம்பிட்டு இருக்கு. அவ்வளோதான் மக்களே, தசரா விலாக் வந்துட்டு இதான்.